Reaction video one million, couples prank six lakhs, fridge bathroom tour one point five million. அஞ்சு புக்குக்கு மேலே படித்து ரெண்டு மணி நேரம் ஷூட் பண்ணி அதை ஆறு மணி நேரத்துக்கு மேலே எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டால் ஒருத்தரும் பார்க்குறதில்ல. சரி, யாரும் சொல்லாத விஷயத்த சொல்லுவோன்னு தேடி கண்டுபிடிச்சி வெட்னஸ் மாதிரியான கண்டென்ட்டை கொடுத்தா அதுவும் எதிர்பார்த்த மாதிரி போக மாட்டேங்குது. அதான் எதுக்கு கஷ்டப்பட்டு தேவையான இன்ஃபர்மேஷனை தந்துக்கிட்டு அதுக்கு பதிலாக கஷ்டமே படாமல் தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்ஸை இன்றைக்கி தரலான்னு முடிவெடுத்துட்டோம். இப்போவும் சொல்கிறேன், இதை விட உருப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கோ இல்லை பார்க்குறதுக்கோ உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழிக்கலாம். தயவு செஞ்சு நீங்கள் அதை பாருங்கள். இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை காப்பாற்ற முடியாது. வாங்க.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இந்த டாய்லெட்டுக்கு ஃப்ளஷ் பண்ணுறதை முத முதல்ல யார் தெரியுமா கண்டுபிடிச்சா? சர் ஜான் ஹாரிங்டன் அப்படிங்கிறவர் தான் வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளஷ் டாய்லெட்டை கண்டுபிடிச்சார். எனக்கும் உங்களுக்காக பாத்ரூம் டூர் காட்டணும்னு ஆசை தான். பட் என்னாலேயே ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியல. சாரி. யாரா ஃப்ளஷ் பண்ண மறந்தது? ஷூ பில்ஸ்னு ஒரு பறவை மெஷின் கன் மாதிரியே சத்தம் எழுப்பும். வேர்ல்டு வார் டூவில் எதிரிகளை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் ஸ்னைப்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் பார்க்கறதுக்கு நிஜ மரம் மாதிரியே இருக்கக்கூடிய ஃபேக் மரங்களை உருவாக்குனாங்க. ஸ்டார் ஃபிஷ் தன்னோட கைகளை துண்டிச்சாலே போதும், அந்த கைகள்லேருந்து புதுசாக ஒரு ஸ்டார் ஃபிஷ்ஷே உருவாகும். மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலையில் தேன் எபிசோடுக்காக தேன் எடுக்க போனப்போ அந்த மலைப்பகுதியில் காட்டுக்குள்ளே இந்த மரத்தை வெட்டி தந்தாங்க, நடக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கட்டையை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் யார் கேட்டாலும் தரமாட்டேன். நைன்டீன் தேர்ட்டிஸில் கல்கத்தாவில் ஜீப்ராவை கூட குதிரையாக பயன்படுத்தி குதிரை வண்டி ஓட்டியிருக்காங்க. Thirtieth June nineteen fifty nine Che Guevara இந்தியாவுக்கு ரெண்டு வார பயணமாக வந்து நிறைய பேரை பார்த்துட்டு கிளம்புனார். வீரசிம்மா ரெட்டி பாலையா ஹீரோவாக நடித்த தொண்ணூற்றி ஆறாவது படம். சாரி நைன்டி சிக்ஸ் ஃபேன்ஸ், அவர் நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து நூற்றி ஏழாவது படம், டபுள் ரோலில் நடித்த ஒன்பதாவது படம். இந்தியாவோட ஆப்பிள், அதாவது ஆரியன் பேசஞ்சர் பேலோட் எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிற முதல் இண்டிஜினஸ் எக்ஸ்பெரிமெண்டல் கம்யூனிகேஷன் சேட்டலைட்டை அதோட லான்ச்சுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டியில் வச்சு செக் பண்ணாங்க. இதுக்கு பேர் மூவ்.
ஆனால் நம்ம மூவ் பண்ணாமல் இது மூவ் ஆகாது. இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவிலிருந்து செயல்பட்ட யூஎஸ் ஏர்ஃபோர்ஸோட சி ஃபார்ட்டி சிக்ஸ் பிளேனில் சரக்கு ஏற்ற யானைகளை பயன்படுத்தினாங்க. எல்லாருக்குமே எச்ச ஊறும். அதுலேயும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஊறும். அப்படி ஊறக்கூடிய எச்சையில் ஒருத்தர் அவருடைய வாழ்நாளில் தோராயமாக ரெண்டு ஸ்விம்மிங் பூல்ஸ் நிரம்புற அளவுக்கு எச்சையை துப்புறாரு. நைன்டீன் செவன்டி த்ரீல த ஸ்டிங்குன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்ததுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான ஸ்டிங் ஆப்ரேஷனுங்கிற பேரே வந்துச்சு. அதாவது இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசமு, இந்த இன்வெஸ்டிகேஷன், இது எல்லாத்துக்குமே ஸ்டிங் ஆப்ரேஷனுங்கிற பேர் அந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு. நைன்த் செப்டம்பர் டூ தௌசண்டில் சிட்னியில் நடந்த ஒலிம்பிக்ஸில் வெயிட் லிஃப்டிங்கில் வெண்கலம் வாங்கினாங்க கர்ணம் மல்லேஸ்வரி. ஒலிம்பிக்கில் முதல் முதல்ல மெடல் வாங்கின இந்திய பெண் அவங்க தான். ஆனந்த விகடன் பத்திரிகையை முதல் முதல்ல ஆரம்பித்தவர் திரு பூதூர் வைத்தியநாதர். அதை ஒரு எழுத்துக்கு இருபத்தைந்து ரூபாய்னு ஆனந்த விகடங்கிற எட்டு எழுத்து பேருக்கு சேர்த்து இரநூறு ரூபாய்க்கு திரு எஸ் எஸ் வாசனுக்கு வித்துட்டாரு அவர். பூமிக்கு வெளியில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய வானிலையை படிக்கிறதுக்கு பேர் எக்ஸோ மீட்டியோராலஜி. ஒரு முறுக்கை செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் எண்ணெயில் மாவை ரெண்டு சுத்தா சுற்றணும். ரஷ்ய எழுத்தாளர் ஃபியோடர் டாஸ்டேவிஸ்கிக்கும் அவரை விட இருபத்தைந்து வயது கம்மியாக இருந்த அவரோட ஸ்டெனோகிராஃபராக வேலை பார்த்த அண்ணா கிரிகோரி எவனாவுக்கும் நடுவில் இருந்த காதல் கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் சிவாஜி நடித்த பாரதி ராஜாவோட முதல் மரியாதை. சார்லஸ் மேக்கின்டாஷுங்கிற ஸ்காட்டிஷ் கெமிஸ்ட் தான் முதல் முதல்ல ரெயின் கோட்டை கண்டுபிடிச்சவர்னு சொல்லப்படுது. உலக வரைபடத்தில் இருக்கிற நாடுகள் ஆக்சுவலாக அதோட ஒரிஜினல் சைஸில் இல்லை. சூப்பர் பவர் நாடுகளை பெருசாகவும் ஆக்சுவலாக பெருசாக இருக்கிற நாடுகளை சிறுசாகவும் அது காட்டுது. சைக்கலாஜிக்கலாக சூப்பர் பவர் நாடுகளை பிரம்மாண்டமாக பார்க்கணுன்னு இப்படி ஒரு டிசைன். ஏன்ஷியன்ட் ஆஸ்டெக் பழங்குடியினர் அவங்க ஊருக்கு ஏதாவது பஞ்சமோ கொடிய நோயோ வந்துச்சுன்னா அது போகிறதுக்கு கடவுளுக்கு அவங்களுடைய தலைவர்களை பலி கொடுப்பாங்களாம். நான் எதையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொன்னேன். ஒரு கீபோர்டில் ஒரு ரோவை பயன்படுத்தி டைப் பண்ணக்கூடிய ரொம்ப நீளமான வார்த்தை எதுனா அது டைப்ரைட்டர் தான். லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்கான ஆஸ்காரை வின் பண்ணியிருக்காரு சத்யஜித் ரே. ஒரு டெக் ஆஃப் கார்ட்ஸில் கிங் ஆஃப் ஹார்ட்ஸ் தான் மீசை இல்லாத ஒரே கிங். மரண தண்டனையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு சில நாடுகள் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிக் சேரை ஒரு டென்டிஸ்ட் தான் கண்டுபிடிச்சார். அவருடைய பேர் ஆல்ஃப்ரட் பி சவுத்விக். அவர்கிட்ட போன பேஷண்ட்ஸோட நிலைமை யோசிச்சு பார்க்குறேன். ஸ்காட்லாந்துடைய நேஷ்னல் அனிமலாக கற்பனை அனிமலான யூனிகார்ன் தான் இருக்குது. கிமு த்ரீ சிக்ஸ்டி காலத்தை சேர்ந்த இந்த பாத்திரத்தில் கிரேக்க கடவுளான ஆஃப்ரோடைட் தன்னோட மகனை செருப்பால் அடிக்கிற சீன் தான் வரையப்பட்டிருக்கு.
எனக்கு செருப்பு இல்லை, தொடப்பக்கட்டை தான். உங்களுக்கு? நைன்டீன் சென்ச்சுரியில் மாஸ் ஷேவிங் மிஷின் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒரே நேரத்தில் பன்னெண்டு பேருக்கு ஷேவ் பண்ணக்கூடிய மிஷினாக வடிவமைக்கப்பட்ட அதை பார்க்கறதுக்கு ஷேவிங் மிஷின் மாதிரி இருக்காது, மாஸ் கில்லிங் மிஷின் மாதிரி இருக்கும். நைன்டீன் சிக்ஸ்டியில் அதோட டெமான்ஸ்ட்ரேஷனை ஒருத்தர் செஞ்சு காட்டினார். அதில் ஷேவ் பண்ண வந்தவங்க மூஞ்சில் அப்படி ஒரு மரண பயம் தெரியும். தஞ்சை பெரிய கோயிலை கட்டின மாமன்னன், சோழ பேரரசுடைய மிக முக்கியமான அரசன் ராஜராஜ சோழனுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாங்கன்னு தெரியுமா? பதினோரு மனைவிகள் இருந்தாங்க. இது நைன்டிஸ் கிட்ஸுக்கு வயிறு எரியக்கூடிய விஷயம்னு தெரியும், அதான் சொன்னேன். விழுப்புரம் தான் தமிழ்நாட்டோட பெரிய டிஸ்ட்ரிக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை மெட்ரோவில் ஆறு கோடி பேர் ஒட்டுமொத்தமாக பயணிச்சிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இன்னையோட இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாலு நாட்கள் ஆகுது. ஹிப்போபோட்டோ மான்ஸ்ட்ரஸஸ் கிபடாலியோஃபோபியா. ரொம்ப நீளமான வார்த்தைகளை படிக்கிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கா? அந்த பயத்துக்கு இதான் பேர். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. உலகத்திலேயே முதல் சர்வதேச கிரிக்கெட்டுங்கிறது யூஎஸ் அப்புறம் கனடாக்கு நடுவில் தான் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலாவது வருஷம் நடந்துச்சு. இன்றைக்கி அந்த ரெண்டு நாடுகளுமே சர்வதேச கிரிக்கெட்டில் பெருசாக இல்லை. பாட்ஷா படத்துக்காக திருவான்மியூர் தியாகராஜா தேட்டரில் ஆட்டோ செட் போட்டாங்க. நான் அதில் உட்காந்து வண்டி ஓட்டிருக்கேன். அதிகமான டப்பாவால டிஃபன் பாக்ஸை தன்னுடைய தலையில் எடுத்துகிட்டு போய் கின்னஸ் சாதனை படைச்சவருடைய பேர் பிரகாஷ் பாலே பச்சே. இப்படி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா எங்களுக்கு ஆஸ்டின் மெக்கானாலுடைய வீடியோஸை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஒரு சில பேர் அதை காப்பின்னு சொல்லுவீங்க, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷன். அட்லியே துணை. காப்பின்னு ஒன்று ஞாபகம் வருது. ஃபாதர் ஆஃப் காப்பிரைட் அப்படின்னு அழைக்கப்படுபவர் வில்லியம் ஹாகத். அதனால தான் உலகத்திலேயே முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட காப்பிரைட் சட்டத்தை ஹாகத் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்களில் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் பெண்கள், மீதி தொண்ணூத்தோரு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் ஆண்கள். கடைசியாக சேவல் பண்ணையாக மாறிடுவோம் போல. உலக அழகி பட்டத்தை முதன் முதல்ல ஜெயித்த இந்திய பெண் ரைட்டா ஃபெரியா. சொல்லப்போனால் உலக அழகி பட்டத்தை ஜெயித்த முதல் ஆசிய பெண்ணே இவங்க தான். நான் போட்டிருக்கிற இந்த டிஷர்ட்டோட கலர் ப்ளூ. தமிழில் இதை நீலம்னு சொல்லுவாங்க, டர்க்கிஷில் மாவின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இன்னும் போலியா? பை.